ஆலய பண்புகளை நாம் மறந்து ஞானிகள் காட்டிய உணர்வுகளை நாம் இழந்து, ஆக மனிதன் ஆசைக்கு உகந்த நிலைகள் கொண்டு இதை செய்தால் அதை செய்தால் நமக்கு அந்த தெய்வம் செய்யும் என்ற உணர்வின் ஆசை கூட்டப்பட்டு பேயாசையாக மாற்றி இதன் வழிகளை நாம் இழப்போம் என்றால் எனக்கு தெய்வம் கைவிட்டு விட்டதே என்று உணர்வின் நிலைகள் கொண்டு பேய்மனம் கொண்டு நாம் இறந்த பின் நாம் இதே பக்தி கொண்ட ஒரு ஆன்மா சென்றால் அந்த உடலுக்குள் சென்று பேயாக ஆற்றி அசுர உணர்வு கொண்டு அதையும் அடக்குகின்றது. இதே மனிதன் உடலில் விளைந்ததுதான். ஆக மனிதனின் உடலில் எந்தெந்த குணங்களின் தன்மை வளர்ச்சி பெற்று மனிதன் உடலை விட்டு பிரிகின்றதோ இந்த உயிரான்மாக்கள் மற்ற உடல்களில் கலக்கப்பட்டு பல தீமைகள் எவ்வாறு செய்கிறது என்று நாட்டுப்புறங்களில் காட்டிவிட்டு மீண்டும் என்னை அசாம் காட்டுக்கு அழைத்து செல்லுகின்றார். அழைத்து செல்லப்படும் போது அங்கே நான் சிக்கி விடுகின்றேன். என்னை சிக்கி வைத்த சிக்கிய பின் என்னை எங்கேயும் வெளியே போகாதபடி பல தந்திரங்களை செய்கின்றார்கள். வேண்டிய உணவுகள் கொடுக்கின்றார்கள். அவர்கள் முறைப்படி அவர்கள் என்னென்ன உணவுகளை கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து அதுக்கு வேண்டிய சோமபானம் என்றால் மதுவை கொடுத்து இந்த உணர்வின் தன்மை மதிமயங்கி செய்து சிந்தனை நிலைகள் இல்லாது இவர் உணர்வுகளுக்கு அடிமையாவது போல செயல்படுத்துகின்றார்கள். இப்படி செயல்படுத்தி இப்ப நான் அவர்கிட்ட சிக்கிவிட்டேன் என்றால் இதை கொண்டு ஆளுக்கு கொஞ்சம் பங்கிட்டு இந்த உணர்வின் தன்மை மிச்சமுள்ள நிலைகளை விளை நிலங்களுக்கு தூவி விடுகின்றது. ஆனால் விளை நலம் நலமாகும் என்றும் இந்த உணர்வின் தன்மை மனிதனுக்கு மனிதன் கொண்டு திங்கும் இந்த உணர்வுகளும் இன்று நாம் இந்திய பகுதிகளில் சில பகுதிகளில் உண்டு. மலைப்பகுதியில் அசாம் பகுதியிலெல்லாம் இதை போல காட்டுவாசிகள் உண்டு. இதே போன்று சில இடங்களில் மனிதன் வந்துவிட்டால் இங்கே இறக்க இந்த ரகசியத்தை தெரிந்து விடுவான் என்று இந்த புலையர்கள் பல அவருக்குள் இதே போல ஆவியின் தன்மை தனக்குள் கூடப்பட்டு அதே உணர்வின் தன்மை ஏவல் படுத்தி அந்த மதிமயங்கச் செய்து அவன் சிந்தனை இறக்கச் செய்துவிட்டு திசை மாற்றி செல்வதும் உண்டு. சில மலைப்பகுதியில் போய்விட்டால் நாம் அவர்களுடைய பார்வையில் பட்டால் இத்தகைய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. இன்று இதை எடுத்துக்கொண்டால் இதான் பேர் மட்டும் சில தீவுகளுக்கு எடுத்துக்கொண்டாலும் அந்த தீவில் உள்ள மக்கள் இன்றும் நாகரிகத்தை அறியாதபடி பல பச்சளை தாவர இனங்களை தனக்குள் எடுத்து தனக்குள் பல மாயாஜால வேலைகளும் செய்வதுண்டு. இங்கே மனிதன் வருகிறான் என்றால் அந்த தாவர இனங்களை எடுத்து மீண்டும் அந்த உராயும் தன்மை வரப்படும் போது அவன் சூட்சம நிலை அடைகின்றான். அந்த சூட்சம நிலை அடைவது ஒரு மனிதனுக்குள் இருக்கும் இந்த உணர்வை எடுத்து மீண்டும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு மயங்கச் செய்து தாவர இனத்தாலே அவன் மடிந்த பின் ஆக மடியும் பருவம் வந்தால் அந்த மடியும் பருவத்தில் வருவனுக்கு இந்த உணர்வை அங்கு ஊட்டப்பட்டு அவன் இறந்த பின் அங்கு இழுத்து வரும்படி செய்கின்றது. ஆனால் இவன் உடலுக்குள் சென்ற பின் மிக வலிமை கொண்ட நிலைகளையும் எவரையும் தாக்கும் உணர்வு வருகின்றது.
ஆகவே இதை போல ராட்சச அசுர குணங்கள் என்ற நிலையில் மனிதனுக்கு உருவற்ற உணர்வுகள் மனித உடலுக்குள் சென்ற பின் எவ்வாறு உருபெறுகிறது என்ற நிலையும், மனிதன் என்று எந்தெந்த நிலைகள் செயல்படுகிறது என்ற நிலையும் குருநாதர் இந்த பூமியின் நிலைகளை அழைத்து சென்று எந்தெந்த நிலைகள் செய்தான் என்று சில நாடுகளில் இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் பெண்களை அலங்கரித்து அந்த வருடத்திற்கு தோறும் இந்த தேவதைக்கு இந்த நாட்டை காக்கும் தேவதை என்ற நிலையில் கொண்டு சென்று அவருக்கு வேண்டிய உணவும் உதா பதார்த்தம் கொடுத்து நீ ஆண்டவன் பிள்ளைதான் என்று நிலை கொண்டு அந்த மலைப்பகுதியிலிருந்து தள்ளிவிட்டு அதை கண்டு ஆண்டவனுக்கு அது உணவாக கொடுத்தால் நம்ம நாட்டை காப்பான் என்ற நிலைகளில் சில சில நாடுகள் மேலை நாடுகளில் இன்றும் நாகரீகம் பெருத்த இந்த நாடுகளிலும் உண்டு. இதே போல சீனா போன்ற நாடுகளில் எடுத்துக்கொண்டால் ஆக தேவதைக்கு நரபலி கொடுத்தால் தன்னை காப்பான் என்ற நிலை வருகின்றது. இதே போல நம்ம நாட்டிலும் இன்று தன் குழந்தையை பலியிடும் தன்மை வருகின்றது. இன்று சாதாரண இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பத்திரிகையில் எடுத்துக்கொண்டாலும் அவர் கல்கத்தால வேலை செய்து வருகிறார். அவருக்கு ஐம்பத்தைந்து வயது இருக்கும். இங்கு குல தெய்வங்களை வணங்குகிறோம் என்று வந்திருக்கின்றான். குலதெய்வம் என்று வரப்படும் போது இவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒருவருக்கொருவர் பழி தீர்க்கும் உணர்கொண்டு, ஆனால் பழியின் உணர்வு கொண்டு செயல்பட்டதனால் அந்த ஆன்மா இறந்த பின் அந்த வீட்டு மருமகள் மேல் அந்த கொலை தெய்வங்களை வணங்கப்படும் போது அவர்கள் கொலை வழியிலே வந்த இப்போ அண்ணன் தம்பிகள் நான்கு பேர் இருக்கிறார் என்றால் பாகம் பிரிப்பது வித்தியாசம் ஆகிவிட்டால் இந்த பழி தீர்க்கும் உணர்வு இங்கே வந்த பின் அவர்கள் என்னென்ன உயிர்களை பலியிட்டு அந்த உணர்வின் தன்மை உணவாக உட்கொள்கின்றார்களோ இதை போல இவர்கள் குல தெய்வங்களை வணங்கப்படும் போது முதல்ல கோழி ஆடு என்ற நிலைகள் ஒவ்வொன்றாக வரிசையாக கொடுத்து, ஆக இது எனக்கு நிறைவேறவில்லை, உன்னுடைய குழந்தையை அதாவது இந்த அருளாடுதல்லவா, அந்த அருளாடுடைய அந்த நாக்கு எனக்கு தேவை என்று அந்த நாக்கை அடைக்க செல்ல, ஆக இதெல்லாம் வேண்டாம் என்ற நிலைகள் கொண்டு இதற்காக வளர்ந்து வரும் குழந்தையை பலி கொடுக்கின்றேன். என் அந்த அருளாடக்கூடிய குழந்தையே தனக்கு இந்த பலி கொடுக்கிறேன் என்று அவன் வரம் கொடுத்து அந்த பலி கொடுப்பதற்காக சென்றுள்ளார். இந்த தற்சமயத்தை நீங்கள் பத்திரிகையில் பார்த்திருக்கலாம். ஆனால் அதே சமயம் அங்கு என்ன நடந்தது என்றால், இந்த குழந்தை பலி கொடுப்பதற்கு பதில் என்னையே ஏற்றுக்கொள் என்று அங்கு சொன்ன பின் அவருடைய மனைவியும் மகன்களும் கைகாலைகளை பிடித்துக் கொண்டு அந்த தலையை துண்டித்து அருளாடிய அந்த மருமகளே அந்த மாமனின் ரத்தத்தை உறிந்து ஆன தலையை தூக்கி பிடித்து அந்த ரத்தத்தையே உறிஞ்சி நக்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைவரும் நிர்வாகம் நிர்வாணமாக இந்த தான் குலதெய்வம் இவ்வாறு செய்ததென்றும் இன்று சில இன்னைக்கு வட வடநா வடமாகாணங்களில் அனைத்தும் இத்தகைய நிலைகள் உண்டு. ஏனென்றால் இன்று நாம் பத்திரிகையில் பார்த்தது இது.
இதை போல அங்கே எடுத்த பின் எல்லாருமே இதை பலியிட்ட பின் இந்த ஆவியின் தன்மைகள் இருண்ட நிலையில் கொண்டு அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஊரில் உள்ள மக்கள் இங்கே கொண்டாடுகிறார் என்றால் இதை போல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும் என்ற நிலைகளை எல்லோருக்கும் தனி. ஏனென்றால் இவர்கள் பலிகள் கொடுக்கும் போது நரபலி கொடுப்பார்கள் என்று. இன்று வேற எங்கேயும் போக வேண்டாம், திருப்பூருக்கு ரணகாளி என்ற நிலைகள் இருக்கப்படும் போது அங்கு அருளாடி வைத்தார். எதிர்த்தாவே பறித்திருக்கும் சுடுகாட்டில் ஓடி சென்று அதை பறித்து அந்த தலையை அழித்து பூஜை செய்வது உண்டு. இது எல்லாம் மனித உடலுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் மடிந்த பின் ஒரு உடலுக்குள் வந்த பின் இத்தகைய நிலைகள் செயல்படுகின்றது. இதையெல்லாம் மனிதனால் வளர்க்கப்பட்டது. மனித உணர்வுகள் ஏற்ற பின் மனிதனாக சாந்த குணம் கொண்டும் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையிலும் அசுர குணம் கொண்டு தாக்கும் நிலையும் மனிதன் இரக்கமற்று கொல்லும் உணர்வுகளும் இப்படி மனித உடலுக்குள் எதை சேர்த்துக் கொண்டதோ ஒரு உடலுக்குள் சென்ற பின் இந்த நிலை செய்கின்றது. நான் வட இந்தியா பக்கம் ஒரு பக்கம் நான் செல்லப்படும் போது இந்த நாசிக் என்ற நிலையை ஊரை கடந்து ஒரு கிராமத்துக்கு செல்லுகின்ற போக சொன்னார். அங்கே நான் போகப்படும் போது அங்கே என்ன நடந்தது என்றால், ஒரு மந்திரவாதி புதையல் எடுத்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றான். ஆனால் புதையல் எடுத்து தருகிறேன் என்றால் அதற்கு என்னென்ன பலிகள் கொடுக்க வேண்டும் என்று அவன் சொல்லியிருக்கின்றான். இவங்க என்ன செய்றாங்க, தனக்கு புதையல் வேணும், மற்ற தனக்குள் பழகியவர்களை அந்த பெண் குழந்தை இத்தனை வயசுக்குள் வேண்டும் என்று சொன்ன பின் அந்த பெண்களை தனித்தனியாக கொடுத்து இவன் கொடுக்கும் மருந்தை கொடுத்து அங்கே அழைத்து வந்து இரவிலே இவன் குழி தோண்டி வைத்திருக்கும் இதிலே இதிலே பலி கொடுத்து அந்த பெண்களை புதைத்து விடுகின்றார். ஒரே நாளில் ஏழு பெண்களை புதைத்துள்ளார். எட்டாவது பெண்களை அது கொண்டு வருவதற்கு முன் நான் அங்கே போன உடனே இந்த உணர்வின் தன்மை வந்த பின் அழைத்து செல்லுகின்றார்கள். அப்ப குருநாதர் காட்டுகின்றார், இவன் இந்த நாம் போகும் சந்தர்ப்பம் எட்டாவது பெண், அது ஒன்பது பெண்களை பலியிடுவதற்காக கொண்டு வரப்படும் போது நான் இந்த உணர்வின் தன்மை அதுக்கு நினைவு வரும்படி செய்து அது கத்த ஆரம்பித்து விட்டது. கத்த ஆரம்பித்த உடனே ஐயோ என்னை என்ன கொல்றாங்க கொல்றாங்கன்னு ஊர் ஜனங்கள் கூடிவிட்டது. ஊர் ஜனங்கள் கூடிய பின் இதே உணர்வின் தன்மை ஆன பின் இந்த மந்திரவாதி உள்ளுக்கு இருக்கிறான். எட்டு ஏழு பெண்கள் உள்ளுக்கு இருக்கின்றது. ஆனால் கன்னி பெண்களே தான் பலி கொடுத்திருக்கின்றார். இப்படி இருக்கப்படும் போது நான் நான் இந்த சிறு தாடியை வைத்து போன உடனே அங்க அவன் சாமியாரை இது பண்ண உடனே இது வெளிப்பட்டது. அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் தேடி வருகின்றார்கள். என்னை பார்த்தாலும் என்னை உதைக்கணும்னு வர்றாங்க. நடந்த நிகழ்ச்சிகள். அப்போதுதான் சொன்னேன், நான் தான் இந்த தவறு செய்வோருடைய உணர்வுகள் உணர்த்தப்பட்டு உள்ளுக்கு அங்கே இருக்கின்றது போய் பாருங்கள் என்று. ஏன்னா இந்த பெண்ணை தான் கொண்டு போனான் என்று இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த சாமியார் என்னை மந்திரத்தை செய்து இழுத்துட்டு போறாங்கன்னா நான் அங்க இருந்த உடனே எதுக்கு காணும் போது என்னையே வரைக வருகிறார்கள். பின் அந்த உணர்வின் தன்மை காட்டிய பின் அங்கே கையை காட்டி இங்கே எந்த நிலை இருக்கிறது என்று பாருங்கள் என்று போகும்போது அந்த சாமியார் சிக்கி கொண்டார். தப்ப முடியல. அந்த குடும்பத்தில் உள்ளோர் அனைத்தும் அது அவங்க எல்லாத்தையும் கைது செய்தார்கள். இது எந்த எந்த வருடத்தில் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நீங்கள் பத்திரிகையில் கூட வந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். நான் அப்போ வட இந்தியாவில் இருக்கிறேன். வட இந்தியாவில் நான் பத்திரிகை பார்க்கவில்லை. ஆனால் இதை போல நான் குருநாதர் சொன்ன நிலைகளில் மனிதன் ஆசைக்கு அடிமைப்பட்டு மந்திரங்களை சொல்லி மயக்கப்பட்டு மனிதனை மடியச் செய்யும் போது ஆக மடியும் தருணத்தில் அவர் உடல்களில் எந்த எண்ணங்கள் இருந்ததோ இந்த உடலை விட்டு செல்லப்படும் போது பயத்தால் தான் தப்பிக்கும் நிலை கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் உண்மையை சொல்வதும் அல்லது இதே உணர்வுகள் அங்கு இயக்கப்பட்டு அதே செயல்களை செயல்படுத்தும் நிலை வருகின்றது என்பதனை தெளிவாக காட்டுகின்றார். மனிதனாக இருக்கும் நாம் இவ்வளவு விஞ்ஞான உலகை இறக்கப்படும் போது நரபலிகளை இடுவதை நாம் பார்க்கின்றோம். தமிழ்நாட்டிலும் உண்டு, ஆடா வட இந்தியாவிலும் உண்டு. ஆக நாம் எந்த தெய்வத்தை வணங்கி மனிதனாகின்றோமோ மனிதனான பின் தன்னை அறியாமலே இத்தகைய உணர்வுகள் நாம் மறைத்து நல்ல குணங்களை பிரிதோர் ஆசை உணர்வு மறைத்த பின் இதான் சித்திரை என்கிறது. அந்த நமக்குள் தரை மறைத்து விட்டால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்மை அறியாமலேயே நல்ல குணங்களை நாம் நமக்குள்ளே கொள்ளுகின்றோம். ஆக இரக்கம் மற்றும் மற்றவரை கொல்லும் உணர்வு வருகின்றது. விஷம் பட்டால் நாம் எப்படி மனிதன் சிந்தனைகளை இழக்கச் செய்கின்றதோ இதை போல நுகர்ந்த உணர்வு மனிதன் சிந்தனை சீர்குலைய செய்கின்றது என்ற நிலையை இப்படி காட்டி காட்டு பகுதிகள் செல்லப்படும் போது ராட்சச உணர்வு கொண்ட சிலைகள் நிலைகள் உண்டு. இப்ப சில காட்டு பகுதிகள் சென்றால் இதே போல பலியிடப்பட்ட உணர்வின் பகுதியில் வந்தால் இந்த இரவு பனிரெண்டு என்ற நிலையில் வரப்போகும்போது இந்த உணர்ச்சிகள் சென்று அந்த உணர்வு நிலைகள் மனிதன் சென்றால் மனிதனுக்குள் ஈர்ப்புக்குள் வந்து இதே உணர்ச்சிகளை தூண்டும் நிலைகளும் பல உண்டு. ஆகவே இதே போல அங்கு பலியிடப்பட போகும்போது அந்த உணர்வுகள் தாவர இனங்களில் படப்பட்டு அந்த தாவரத்தை நினை ரூபமாகவும் சில நிலைகள் வருகின்றது என்பதனை தெளிவாக காட்டிக்கொண்டே வருகின்றார். இப்படி பல உண்மையின் இயக்கங்களை தெரிந்து கொண்ட பின் இதைத்தான் அன்று காட்டு வாசிகளாக இருந்த அன்றைய மக்களில் பல தீமைகளிலிருந்து விடுபடும், பல விஷத்தன்மைகளிலிருந்து விடுபடும் உணர்விலிருந்து விடுபட இன்று நாம் அகசியன் என்று சொல்லும் அவருடைய தாய் தந்தைகள் அதான் புலையர்கள் என்று சொல்வார்கள். காட்டுவாசிகளுக்கு அவர்கள் புலை, இன்று நாம் புலையர்கள் என்றுதான் கூப்பிட வேண்டும். அந்த புலசியர் என்று இன்று மாற்றுகின்றனர். ஆனால் அவர் காடுகளில் நினைந்து சில சில உண்மையின் உணர்வுகள் அறிந்து எப்படி ராட்சச குணங்கள் வருகிறது என்றும் சில சில நிலைகள் எப்படி உருவாகிறது என்றும் அந்த பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதனாக உருவாக்க பின் அசுர உணர்வுகள் எப்படி தோன்றியது, அசுர செயல்கள் எப்படி வந்தது, பின் அந்த அசுர உணர்வுகள் எப்படி மாறியது, ஆக மாறுவதற்கு காரணம் எது என்ற நிலையை தெளிவாக காட்டிக்கொண்டு வருகின்றார். இப்படி பல காட்டு பதிகளுக்கு குருநாதர் அழைத்து செல்லப்படும் போது பல மனிதனின் நிலையும் மிருகத்தின் உணர்வும் மடிந்த பின் அது மண்ணிலே மடிந்த பின் அதிலே சில நேரங்களில் இந்த உடலிலிருந்து வெளிப்பட்ட உணர்வை சூரியன் கவர்ந்து கொள்வதும், செடிகளில் வெளிப்பட்ட உணர்வுகள் இதையும் சூரியன் காந்த சக்தி கவர்வதும், பல செடிகளின் நிலை பெற்ற பின் மனித உடலிலிருந்து அது உருவாக்கப்பட்ட உணர்வுகள் செடிகளின் தன்மையை இன்னொரு விஷச்செடியின் தன்மை கொண்டு இது அஞ்சி இது ஓடி வரப்படும் போது இந்த மனித உடலிலிருந்து வெளிப்பட்ட இந்த உணர்வுகள் இதிலே தாக்கிய பின் இந்த உணர்வுகள் கிருகிரென்று சுழன்று அதன் உணர்வின் ரெண்டும் சேர்த்து இந்த மனித உடல் உருவான இந்த உணர்வும் உணர்ச்சிகளும் இதனுடன் கலந்து ஒரு புதுவிதமான செடிகளாக உருவாகின்றது. ஆனால் அந்த புதுவிதமான செடிகளை மனிதன் தொட்டால் கரண்ட் இழுப்பதை போல சில செயல்களை செயல்படுகின்றது. இதுவே மருந்தாக அரைத்து கொடுத்தால் பல பகமை உணர்வுகளை நீக்கும் சக்தியும் வருகின்றது. அதோடு எந்தெந்த மருந்துகளை இதை சேர்த்தால், எந்தெந்த தாவர இனங்களை இதை சேர்த்தால் அந்த தீமைகளின் நிலைகளை இது ஊடுருவி அந்த உணர்ச்சிகளை மாற்றுகிறது என்பதனை குருநாதர் இதை தெளிவாக காட்டுகின்றார். ஏனென்றால் இதையெல்லாம் மனிதனுக்குள் வந்த நிலையும் சில நிலை சில பகுதிகளுக்கு அழைத்து செல்லுகின்றார். ஆனால் அந்த இடத்துல மிதித்த பின் கீழே ஒரு கொடி படர்ந்துள்ளது. அந்த கொடி மேல் பட்ட கால் பட்ட பின் எனக்கு நினைவு இழந்து விடுகின்றது. அந்த மரபு கூடு என்று சொல்வார்கள். ஆக நினைவு இழந்த பின் இந்த செடியினுடைய தன்மை என்ன, இது ஏன் இப்படி வளர்ந்தது என்ற நிலையை இதே போலதான். ஆக பல மனதின் உணர்வை கொண்டு ஆக அங்கே ஒருவருக்கொருவர் இரக்கமற்று தாக்கி இந்த உணர்வின் இரத்த கசிவுகள் அங்கே இருப்பினும் இதே போல சில கூடுகள் ஒரு ஒன்றுடன் ஒன்று கலந்து அங்கு உருவாகினால் அந்த உணர்வின் தன்மை அங்கே எப்படி நினைவடைந்ததோ இதே போல மனிதனை எப்படி நினைவிழக்க செய்கின்றது. இதே போல மற்ற உயிரினங்கள் அங்கே நினைவிழக்க செய்வதில்லை. ஆனால் இந்த மனிதனின் நிலைகள் வரப்படும் போது அவனுடைய குதிரம் அவனுடைய உணர்வுகள் அங்கே படர்ந்திருப்பதனால் இந்த கூடுகள் எப்படி விளைகின்றது என்ற நிலையை தெளிவாக கூறிக்கொண்டே வருகின்றார். ஏனென்றால் மனிதனாக நாம் வாழும் நிலையை நாம் இந்த தாவர இன சத்தில் நாம் நுகர்ந்த பின் அந்த உணர்வின் இயக்கங்கள் அது அணுக்களாக விளைவதும் அதன் வழி பல கோடி சரீரங்களை மாற்றிய பின் ஒன்றுடன் ஒன்று ஒன்றுடன் ஒன்று ஒன்றுடன் ஒன்று கலந்து இன்று வெங்காய சருகு வெங்காயம் எப்படி தனக்கு தோடா இருக்கின்றதோ நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் ஒவ்வொன்றும் மற்ற மிருகங்களின் நுகர்ந்த உணர்வு இந்த அணுக்கு அணுக்களில் அடுக்கடுக்காக மாறி அது ஒரு முழுமையடைந்து அந்த உணர்வு போல எத்தனையோ கோடி அணுக்கள் சேர்த்துதான் இன்று மனிதனாக உருவாக்க காரணமாகின்றது. இதிலே நாம் மிருகத்திலிருந்து மனிதனாக தோன்றிய உணர்வும் நினைகொண்டு பிற்காலத்தை அறியக்கூடிய முக்காலும் அறியக்கூடிய சக்தியும் ஞானிகள் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்தால் நாம் முற்பிறவியின் நிலையும் பார்க்கலாம், இப்பிறவியில் வாழ்க்கையின் நிலைகள் அறியலாம், அடுத்து நாம் எங்கே செல்ல வேண்டும் என்ற இந்த நிலையும் அறியலாம் என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். ஆகவே இதை போல நாம் மனிதனாக பிறந்த பின் இனி நாம் பிறவியில்லா நிலைகள் எப்படி அடைய வேண்டும்? இப்ப மனிதனின் வாழ்க்கையில் நாம் நல்ல குணங்கள் கொண்டு எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இத்தகைய நிலைகளெல்லாம் காடுகளில் பல நிலைகள் தவிர்த்து அதிலிருந்து உணர்வுகள் சேர்த்து சேர்த்து இந்த நகரவாசிகளான மனிதர்களாக பிறந்த பின் இந்த விஞ்ஞான அறிவு கொண்டாலும் அந்த மனித இனத்திலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் சூரியன் காந்தப்புலனை கவர்ந்து அலைகளாக மாற்றி நம் பூமியான பரப்பில் பரமாத்மாவாக இன்றும் இருந்து கொண்டுள்ளது. ஆக அக்காலத்தில் செய்த மனிதன் உடலில் விளைந்த உணர்வுகள் இன்று பரவி கொண்டேதான் இருக்கின்றது. இதிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும் என்ற நிலையை அடுக்கடுக்காக அழைத்து சென்று நீ மனிதன் என்ற நிலையில் இருக்கின்றாய். ஆக இந்த வாழ்க்கை நீ உடலின் சுகத்திற்கு நீ பல நிலைகளை செய்கின்றாய். ஆக நீ வாழ பிறருக்கு எத்தனை துன்பங்களை நீ விளைவித்தாய் என்று நீ பார் என்கின்றார். இப்ப நானும் ஒருத்தருக்கு ஏதாவது இடங்கள் மனிதனுக்கு ஆசை வரப்போகும்போது ஒருத்தன் நான் விலை கடையை வச்சுக்கிட்டு இருக்கேன்னா அந்த விலை கடை ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்வதும், அதே சமயத்தில் நான் சைக்கிள் கடை வச்சிருக்கும் போது அவன் செய்ய தப்பான நிலைகள் போட்டு செய்யறான் அப்படின்னு சொல்லி அவனை குறை கூறி என்னுடைய வரவு கொண்டு வருவதும், அவன் நம்மளை குறை கூறுவதும், இப்படி மனிதனுக்கு மனிதன் நாம் எப்படி குறை கூறி தன்னை வளர்த்து கொள்ள விரும்புகின்றோம். ஆனால் நான் தவறு செய்தேன் என்றால் நான் தவறு செய்வதை ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் தவறு செய்வதை நான் என்ன செய்கின்றேன்? நியாயத்தை கற்பிக்க மற்றொருவர் குற்றம் செய்து அதற்காக நான் இதை செய்தேன் என்று நியாயத்தை கற்பிக்கும் நிலைகள் தான் இன்றும் உண்டு. இதை போன்ற உணர்வுகள் உணர்வுகளை காக்க இந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஆன பின் நல்ல குணங்களை மறைக்கப்படும் போது சித்திரை நமக்குள் மறைவின் நிலைகள் கொண்டு நாம் செயலற்றதாக மாற்றிக் கொண்டுள்ளோம். இதை போன்ற நிலைகள் தான் இந்த புது வருடம் சித்திரை என்று வரும்போது சித்திரா பௌர்ணமி எப்படி முழு முழு நிலாவாக நாம் காண்கின்றோமோ இதே போல நமது வாழ்க்கை இந்த மனிதனான பின் அகசியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி கணவன் மனைவியும் ரெண்டரை கலந்து இத்தகைய வாழ்க்கையை ஒளியாக மாற்றி எதை உற்று பார்த்தானோ கூர்மை அவதாரமாக என்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு வருகின்றார். அதிலிருந்து வருவதையும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்துதான் வருகின்றது. இதையெல்லாம் நாம் பெறுதல் வேண்டும். ஆகவே இதை நாம் பெறுவதற்குண்டான நிலைகள் எதுவோ அதைத்தான் நம் குருநாதர் காட்டி நாம் இதை எவ்வழியில் எவ்வாறு பெற வேண்டும் என்பதற்காக இப்போ ஒருவர் உங்களை ஏசிவிட்டால் அதை பதிவாக்கிவிட்டால் எப்படியும் அவனை பழிதீர்க்கும் உணர்வுகள் நமக்குள் வளர்கின்றது. ஆக அவன் செய்த உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து அவனை தாக்கச் செய்வதும் நம் நல்ல குணங்களை இது தாக்கி மனிதனுடைய பண்பை இழக்கச் செய்கின்றது. ஆனால் அவனுடைய சந்தர்ப்பத்திற்கு ஒருவன் செயல்படுவான் என்றால் நமக்குள் ஒரு கேட்டுணர்ந்த பின் நம் உயிர் நுகர்ந்ததை அதிக அணுவாக மாற்றி அவனை எப்படியும் என்னை பழித்தான் அவனை எப்படியும் பழிக்க வேண்டும் என்ற உணர்வை ஊட்டுகின்றது. பின் அவனை நினைக்கும் போதெல்லாம் நமக்குள் அந்த பழியின் உணர்வுகள் நமக்குள் உருவாகின்றது. ஆனால் பழியின் உணர்வைத்தான் நம்ம வளர்க்க நேருகின்றதை தவிர மனிதன் பண்பென்ற நிலையை வளர்க்கும் தன்மை இங்கே தகர்க்கப்படுகின்றது. ஆக மனிதன் அறிவின் ஞானமாக வளர்த்த நல்ல குணங்களை இயக்க முடியாத நிலைகள் கொண்டு நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் சித்தரையாக மாற்றி சிந்திக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. இன்று வெளிச்சம் இருக்கிறது என்றால் கருப்பு துணியை போட்டால் கருப்பின் கலர் வருகின்றது, மற்ற பொருளின் தன்மை தெரிவதில்லை. ஆக மஞ்சள் துணியை லைட்டில் போட்டால் அந்த மஞ்சள் நிலையே வருகின்றது, ஆக மற்ற நிலைகள் வருவதில்லை. இதே போல நற்குணங்களின் உணர்வை வரப்படும் போது பிறருடைய தீமையின் உணர்வை நுகர்ந்து விட்டால் இதை திரை போல எப்படி வெங்காய சருகு போன்ற அடுக்கடுக்காக மனிதன் வரப்படும் போது பல பகமைகளை மாற்றி இன்று வந்தாலும் மனிதனின் நிலைகள் பகமை உணர்வை சேர்த்துக் கொண்ட பின் அந்த நல்ல குணத்தை உருவாக்கும் இந்த அணுக்களை இது மறைந்து விடுகின்றது. பின் நாம் சிந்திக்கும் தன்மை இழந்து பழிதீர்க்கும் உணர்வை வளர்த்து இந்த மனித உடல் நாளடைவில் நோயாகவும் வந்து விடுகின்றது. அதே சமயத்தில் நல்ல குணங்கள் அனைத்தும் செயலற்றதாக மாற்றி நாம் பல கோடி இன்னல்களை கடந்து இன்று மனிதனாகி இன்னல்களை அகற்றிடும் சக்தி பெற்ற மனித உணர்வும் மனித உடலையும் இன்று நாம் ஆக வேதனைப்படும் வெறுப்பின் உணர்வுகளை நாம் நுகர நுகர நாம் கடும் நோயாக உருவாகி நம் உறுப்புகள் சுருங்கப்படுகின்றது. மனித உணர்வே சுருங்குகின்றது, மனிதனுடைய குணங்களே சுருங்குகின்றது, உடலின் உணர்வும் சுருங்குகின்றது. பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எதனை நுகர்ந்தோமோ அந்த உணர்வின் தன்மை நமக்கு உருவாக்கி அதில் எதை அதிகமாக நாம் சேர்க்கின்றோமோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு மனிதன் உறுப்பை சீர்குலைத்து உணர்வின் அறிவின் நிலையாக அது மாற்றப்பட்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் மனிதனுக்குள் சென்றாலும் இவன் பேயாசை அவன் பேயாக ஆட்டி படைத்து இதே உணர்வின் வீழ்த்தி அவனை வீழ்த்தி விட்டு இதனை தனக்குள் பெருக்கி இந்த உயிர் வெளி சென்ற பின் மனிதன் அல்லாத உருவு இதில் எந்த கணக்கை எந்த விஷயத்தின் தன்மை எந்த உணர்வின் தன்மை அதிகமாக சேர்த்தானோ அதற்கு தக்கவாறு இந்த உடலின் தன்மை அமைகிறது என்றும் தத்துவ ஞானிகள் தெளிவாக சிவ தத்துவத்தில் கூறப்படுகின்றது. ஆகவே இங்கே நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் சுவாசித்த உணர்வு நாம் எதை நினை நுகர்கின்றோமோ அது உருவாகின்றது. அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அதன் உடலிலும் சேர்க்கப்படும் போது இது வினையாகின்றது. வினை என்பது வித்து, செடி கொடிகளுக்கு வித்து. நாம் உணர்வின் தன்மை வரும்போது வினை என்ற நிலைகள் அது இயக்கம் என்ற பொருள்படி அது கூறுகின்றன. ஆக இவை இவைகளில் நாம் நல்ல குணங்கள் அதிகமாக்கினால் நல்ல குணங்களை அதிகரிக்கும் போது மற்ற குணங்களை அழைக்கும் அதிபதியாகின்றது. ஆக நல்ல குணங்களை அழைக்கும் அதிபதி போது கணங்களுக்கு அதிபதியாகி தீமைகளை ஒடுக்கி தீமையற்ற வாழ்க்கை வாழும்படி செய்கின்றது. ஆனால் இந்த தீமையற்ற வாழ்க்கையை நாம் வாழும்படி செய்தாலும் நாம் வேதனை என்ற ஒரு உணர்வை நுகர்ந்தால் இந்த தீமையை அகற்றிடும் சக்தி மறைந்து விடுகின்றது. ஆக நஞ்சை வென்றிட்ட அருஞானி உணர்வை நுகர்ந்தால் நாம் வேதனை என்ற உணர்வை நுகர்ந்தாலும் இந்த நஞ்சினை அடக்கி நமக்கு தெளிவான நிலைகள் கொண்டு வரும். அதை நாம் பெறச் செய்வதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தை தெளிவாக காட்டினார். மூசிகா வாகனா, ஒருவன் என்னை ஏசுகின்றான், அந்த உணர்வை நான் சுவாசிக்கின்றேன். இதே உணர்வு வாகப் போகும்போது எனக்கு யார் பகமை உணர்வோ அது உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வுக்குப்ப என் எண்ணமும் என் செயலும் செயலாக்கப்பட்டு அவனை தாக்க வேண்டும் என்ற உணர்வு தான் வருது. மூசிகா வாகனா.
ஆக நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை அது மாற்றி கணங்களுக்கு அதிபதியாகி நாம் தவறு செய்வோன மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆக இதை போன்ற நிலைகள் எல்லாம் உருவம் அமைத்து அருவ செயல் எப்படி இருக்கின்றது, நமக்கு உருவம் பெற காரணமாக இந்த உணர்வுகளும் மனிதனாக உருவாக்கிய நிலைகளும் நாம் சேர்த்துக்கொண்ட எண்ணங்கள் நமக்குள் வினையாக சேர்த்ததும் என்ற நிலையை தெளிவாக்குவதற்காக அன்று அகசியம் காட்டிய அருள்வழியில் அவர்கள் நுகர்ந்தோர்கள் நாம் சாதாரண மக்களும் பெறுவதற்காக இந்த உடலின் உயிரை ஈசன் என்றும் அவ்வுணர்வின் தன்மை உடலை சிவம் என்றும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் வினை என்றும் விநாயகன் என்றும் இப்படி பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 அந்த மனிதனான பின் அனைத்தும் தெரிந்திடும் அறிவாக நமக்குள் இருந்தது. உடலிருந்து வரக்கூடிய மனங்கள் மற்றொன்றை அறிந்து இந்த தீமை என்ற நிலைகளை அறியும் பக்கம் வருகின்றது. இன்று உதாரணமாக இன்னொரு மனிதனின் மந்திரத்தால் சில நிலைகள் எடுத்து நமக்குள் நுகர்ந்து கொண்டால் இன்னொரு மனிதன் உடலிருந்து வரக்கூடிய மோதி அந்த உணர்வின் நுண்ணிய அறிவுகளை காட்டுகின்றது. இது ஜோசியமாக சொல்வார். ஆக ஒரு மனிதன் தனக்குள் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொண்டால் ஒருவன் தவறு செய்கிறான் என்று நுகர்ந்த பின் இவன் தவறு செய்தான் என்று உணர்வும் அறிவு வருகின்றது. ஆனால் தவறு செய்கிறான் என்று உணர்வை இவன் நுகர்ந்து விட்டால் அந்த நுகர்ந்த உணர்வு இவனுக்குள்ளும் விளையத் தொடங்கிவிடுகின்றது. ஆனால் அறியும் அறிவு வந்தாலும் இதை தொடைக்கவில்லை என்றால் இந்த உணர்வின் அறிவுகள் மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபடுதல் வேண்டும். ஆகவே இதை நாம் தவறு செய்கிறான் என்று அறிந்தாலும் நுகர்ந்த உணர்வு கொண்டு அறிந்தாலும் அறிந்த உணர்வு நம் உயிர் ஓ பிரணவமாக்கி இம் என்று நம் உடலாக மாற்றி விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். ஆக இதற்குத்தான் அந்த ஞானிகள் நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் காலை துருவ தியானத்தில் இந்த மனிதனின் வாழ்க்கை நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி கணவனும் மனைவியும் இரண்டர கலந்து ஆக கணவனுக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்றும் மனைவிக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்று இரு உணர்வும் ஒன்றாக்கி அந்த உணர்வின் துணை கொண்டு எதை உற்று நோக்கி உணர்வினை இங்கே விளைவித்துள்ளதோ இரு உயிரும் ஒன்றாகின்றது. ஆக ஒளியின் உணர்வாக அணுகுகின்றது. இப்படி அடைந்தவர்தான் துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து பிறவியில்லா நிலை என்றும் ஆறாவது அறிவு சப்தரிஷி மண்டல இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார். ஆகவே அதன் வழி நாம் இந்த வாழ்க்கையில் வரும் நிலைகளை நீங்கள் அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வரும் இருளை மாய்த்து ஆக அருஞானி உணர்வை உங்கள் நல்ல மனதை தெளிவாக்குதல் வேண்டும். அந்த தெளிவாக்கும் நிலையை நீங்க பெறச் செய்வதற்குத்தான் நமது குருநாதர் காட்டிய அருள் உணர்வை உங்களுக்குள் தெளிவாக்குவது. இன்று பாட நூல்களில் ஒரு விஞ்ஞான அறிவு கொண்டு கண்டுணர்ந்தான் அதன் வழிப்படி இன்னென்ன காரியங்கள் இன்னென்ன செய்தால் என்று படிவின் படிப்பில் நாம் நினைவு கொண்டால் மீண்டும் நினை படித்ததை பதிவாக்கி மீண்டும் நினைவு கொள்ளும் போதும் அதன் வழிகொண்டு விஞ்ஞான அறிவை பயன்படுத்துகின்றோம். வாழ நம்ம வழியும் வகுக்கின்றது, பாட நிலைகள் கொண்டு அறிந்து கொள்கின்றோம். இதை போலதான் நமது குருநாதர் காட்டிய அருள் உணர்வை உங்க செவி மூலம் உணர்வை உந்தச் செய்து, கண் வழி ஈர்க்கச் செய்து, மூக்கு வழி நுகரச் செய்து, உணர்வின் அறிவு உடலை பரவச் செய்து, உங்க இரத்த நாணயங்களை கலக்கச் செய்ய இந்த உபாயத்தை கையாண்டு இயற்கையின் உண்மையின் நிலைகளை நீங்களும் நுகர்ந்தறிந்து இந்த இரத்த நாணயங்களை கடந்து ஞானிகள் காட்டிய நிலையில் கொண்டு நாம் அந்த அருஞானி உணர்வை நாம் பெற வேண்டும். இந்த வாழ்க்கையில் வரும் பகமை உணர்வுகளை நாம் மாற்ற வேண்டும் என்ற உணர்வின் நிலை கொண்டால் நமக்கு பகமை என்ற உணர்வுகள் தெரிந்த பின் அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பெற வேண்டும் என்று ரெண்டும் இணைத்து விட்டால் பகமை உணர்வை தணித்து அதன் பகமை உணர்ச்சியின் தன்மையை அடக்கும் வல்லமையும் பகமையற்ற உணர்வின் தன்மை நமக்கு விளையும் நிலையும் அருளின் உணர்வை நமக்கு கூட்டி இந்த உடலை விட்டு அகன்றால் நாம் பிறவியில்லா நிலை என்ற நிலையை அடைய இது உதவும் என்பதற்குத்தான் நாம் பாடநிலைகளை எப்படி பள்ளியில் தெரிந்து படிக்கவில்லை, நாம் போய் தெரிந்த பள்ளி சென்ற பிறகுதான் தெரிந்து கொள்கின்றோம். ஒன்னிலிருந்து ரெண்டு வரை. இதே போலதான் கால நிலைகளில் உங்களுக்கு ஒவ்வொரு நிலையும் செவி ஒளி உணர்ச்சிகள் உண்டு, கண் வழி கவரச் செய்து, மூக்கு வழி நுகரச் செய்து, உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்று அறிவின் இயக்கமாக அறியச் செய்து, இந்த அறிந்த உணர்வு இரத்தத்தில் கலக்கச் செய்து, கலந்த உணர்வு அது அருவாக கருவாக மீண்டும் நீங்கள் நினைக்க அந்த உணர்வின் அணுத்தன்மை பெருகி ஆக அந்த உயர்ந்த ஞானத்தின் வழிகளில் உங்களுக்குள் உடலாக்கி அந்த நினைவு உணர்ச்சியில் உண்டும் போது பகமை என்ற உணர்வுகள் மாற்றி அருள் ஞானத்தின் உணர்வை நீங்கள் நுகர்ந்து அறிவொளியில் நடக்க இது உதவும். எமது குரு காட்டிய உணர்கொண்டு காடுகளிலும் மேடுகளிலும் அலையச் செய்து இயற்கை தாவர இனங்கள் எவ்வாறு வளர்ந்தது, எதன் வழி செயல்பட்டது, எதன் வழி இன்று உலக நிலைகளை மாற்றமானது என்ற நிலையை இப்படி தெளிவாக கூறப்பட்டது.